சாம்னு தன்னோட ரசிகர்களால செல்லமா அழைக்கப்படுற சமந்தா அறிமுகமானது நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில தான். தெலுங்கு சினிமா அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. நாகார்ஜுனா சாரோட மூத்த மகன் நாகசைதன்யாவுடனான திருமண வாழ்க்கைய சமந்தா முறித்து கொண்டதையே ரசிகர்களால தாங்கிக்க முடியல. ஆனா சமந்தா அடுத்து தன்னோட உடல்நல பத்தின விவரத்தை வெளியிட்டது அவங்களோட ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்துச்சு. மயோசிட்டிஸ்ன்ற அரிய வகை தசை அழற்சி நோயால தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதுக்கு சிகிச்சை எடுத்துட்டு வரதாகவும் ஒரு போட்டோ வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. அடுத்த ஒரு வருஷம் சினிமால இருந்து விலகி முழு சிகிச்சை பெற போறதா அறிவிச்சு புது படங்கள்ல ஒப்பந்தம் ஆவறத தவிர்த்தாங்க. இப்போ ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் சமந்தா நடிக்க தயாராகிட்டாங்க. தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தொடர்ந்து ஃபிட்னஸ் தொடர்பான பல்வேறு பதிவுகளை பகிர்ந்து வர நம்ம சாம் ரீசெண்டா தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில நெபுலைசர் இன்ஸ்ட்ருமெண்ட்டை தன்னோட மூக்குல வச்ச மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் செஞ்சிருந்தாங்க. அது கூட ஒரு பொதுவான வைரலுக்கு மருந்து எடுத்துக்கிறதுக்கு முன்ன ஒரு மாற்று வழியை ட்ரை செஞ்சு பாருங்க, அதுல ஒரு வழி ஹைட்ரஜன் பெராக்சைடு மற்றும் காய்ச்சி வடிகட்டிய நீரோட நெபுலைஸ் செய்யறதுன்னு பதிவிட்டிருந்தாங்க. சமந்தாவோட இந்த பதிவு இப்போ சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. எக்ஸ் தளத்துல லிவர் டாக்ன்ற பேர்ல ஐடி வச்சிருக்க டாக்டர் ஒருத்தர் கடுமையா இதை விமர்சிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடல்நலம் மற்றும் மருத்துவம் குறித்த அறிவில்லாத ரசிகர்கள் மத்தியில பிரபலமான நடிகை சமந்தா வைரஸ் தொற்றுக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடை சுவாசிக்குமாறு அறிவுறுத்தி இருக்காங்க. அமெரிக்காவோட ஆஸ்மா மற்றும் அலர்ஜி அறக்கட்டளை நிறுவனம் ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆபத்தான ஒண்ணு, அதை நெபுலைஸ் செய்ய வேணான்னு ஏற்கனவே எச்சரிச்சிருக்காங்க. ஆனா சமந்தா இப்படி சொல்லி இருக்கிறதுக்கு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பணும்னு காட்டமா அவர் சொல்லியிருக்காரு. விஷயம் தெரிஞ்ச எல்லாரும் இப்போ சாமோட அந்த ஸ்டோரிக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க.